சோப்பா திருவோண நட்சத்திரம்னும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையோ அப்படி சொல்கிறதுக்கு தெரியல. ஏன்னா அதே மாதிரி மகாவிஷ்ணு பிறந்த நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால தான் கண்டிப்பாக உங்களுடைய நான் சொன்ன இந்த வலி வேதனைக்குண்டான இந்த கர்மாவை வாங்கிட்டு வந்த இந்த ஒரு நட்சத்திரத்தில் ராசியாகவோ லக்னமாகவோ பிறந்த நீங்கள் அன்பர்கள் என்ன பண்ணணும், போக வேண்டிய திருக்கோயில் பார்த்தீங்கன்னா பாதத்திலேயே விழுந்துருங்க. நீ தான்டா எனக்கு தெரியாதான்னு விழுந்துருங்க. ஜெய் ஸ்ரீராம். மகர ராசி அன்பர்களே, காலபுருஷனின் முதல் மேஷ வீட்டிலேருந்து எண்ணி வந்தால் 10வது வீடு கர்மஸ்தானம், தொழில் சொல்லலாம். மெயினாக இந்த மகர ராசியில் பார்த்தீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா? சோப்பா திருவோண நட்சத்திரம்னும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையோ அப்படி சொல்கிறதுக்கு தெரியல. ஏன்னா மனதில் வலி வேதனைகளுடன் வாழும் ஒரே நட்சத்திரம் எது தெரியுமா? திருவோண நட்சத்திரம் தாங்க. உடல் வலியாக இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாது, மனோ வலியாக இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாதுங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். எல்லா ப்ரெஷரையும் வாங்குங்க. வாய் பேச முடியாமல் எல்லா பிரச்சனையும் வாங்கிட்டு எல்லா ப்ரெஷரையும் வாங்கிட்டு அடுத்தவர்களுக்காகவே உழைக்கும் ஒரு நட்சத்திரம் எதுன்னா நீங்கள் தான். திருவோண நட்சத்திரம் தான். உண்டா இல்லையா? செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா காலபுருஷன் 10ஆம் வீட்டில் வந்துடும் திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் யார் பிறந்திருக்கா தெரியுமா? வாமனர் பிறந்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அதாவது தவறு செய்தவங்கள தப்புன்னா தப்பு தான் அப்படின்னு சொல்கிற ஒரு நட்சத்திரம் எது? திருவோண நட்சத்திரம். ஏன்னா வாமனர் என்ன பண்ணார்? 3 அடி நிலம் வேணும்னு கேட்டுட்டு என்ன வேலை பண்ணார் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அது. அதே மாதிரி மகாவிஷ்ணு பிறந்த நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால்தான் திருவோண நட்சத்திரத்துடைய விரதம் அப்படின்றது வந்து மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? திருவோண நட்சத்திரம் அவ்வளோ சிறப்பான ஒரு நட்சத்திரம், பவர்ஃபுல்லான நட்சத்திரம், அடுத்தவர்களுக்காக வாழ பிறந்த நட்சத்திரம் அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம். திருவோண நட்சத்திரம் போது துளசி அப்படின்ற மாதிரி சொல்லலாங்க. கண்டிப்பாக உங்களுடைய நான் சொன்ன இந்த வலி வேதனைக்குண்டான இந்த கர்மாவை வாங்கிட்டு வந்த இந்த ஒரு நட்சத்திரத்தில் ராசியாகவோ லக்னமாகவோ பிறந்த நீங்கள் அன்பர்கள் என்ன பண்ணணும், போக வேண்டிய திருக்கோயில் பார்த்திங்கன்னா அருள்மிகு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவில், திருப்பாற்கடல். அதாவது காவேரி பாக்கத்துலேருந்து 22வது கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குங்க. இங்கே போயிட்டு துளசி மாலை வாங்கின்னு போயிட்டு பெருமாளுக்கு போட்டு பாதத்துலேயே விழுந்துருங்க. நீ தான்டா எனக்கு தெரியாதான்னு விழுந்துருங்க. இதுக்கு மேலே உதவி வாங்கினாலும் நீ தான், பாராட்டு வாங்கினாலும் நீ தான் விழுந்துருங்க. அதாவது அபயஹஸ்தம்னு சொல்லியிருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? அபயஹஸ்தம். பெருமாள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வெங்கடேச பெருமாள் யார் வேணால் பாருங்களேன், ஒரு கையை வந்து இப்படி வச்சுருப்பார், ஒரு கையை கீழே வச்சுருப்பார். ஒன்று இப்படி கீழே நிற்கும், இன்னொன்று மேலே நிற்கும். அதாவது என்னிடம் சரணாகதியாக நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்ற மாதிரி அர்த்தம் அபயஹஸ்தம். அப்போது சரணாகதி ஆகிடுங்க. அங்கே போயிட்டு கீழே விழுந்துருங்க. மெயினாக திருவோண நட்சத்திரம் விழுந்து தான் பாருங்களேன், வாழ்க்கை வளப்படும், கர்ம நிவர்த்தியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரிங்களா? ஓகே, இது பண்ணியாச்சு. கடன் இருக்குது, பிரச்சனை இருக்குது, நோய் பிரச்சனை இருக்குது, உடம்புல வலி இருந்தாலும் என்னால் வெளியே சொல்ல முடியல, இதுலேருந்து வெளியே வரணும், என்னங்க பண்ணலாம்? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. குலதெய்வம் தாங்க, பிடிச்சிக்கிறேங்க கெட்டியமாக. அவல் பாயசம் பால் பாயசம் செய்யுங்க. அவல் பாயசம், பால் பாயசம், பால் கோவா வாங்கி குலதெய்வ கோயிலில் வச்சு பூஜை பண்ணி கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்றதுக்கு இல்லை, அங்கே இருக்க ஏழைகளுக்கு பரிமாறுறதுக்கு நீங்கள் கொடுத்து தான் பாருங்களேன். 100% சொல்கிறேன், எழுதி வச்சுங்க. கடன் நிவர்த்தி, நோய் நிவர்த்திலேருந்து வெளியே வந்துடுவீங்க. சரிங்களா? அதே மாதிரி பொருளாதார வரவு வேணும், பண வரவு வேண்டும். என்ன மாதிரி பண்ணலாம்? திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்தில் பிறந்த ராசியாகவோ லக்ன ஆரம்ப முனையாகவோ பிறந்த உங்களுக்கு உண்டான பண வரவு கோவில் பரிகாரம் எழுதிக்கிறேங்க. அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் திருக்கோவில், திருநல்லாடை, நெடுங்காடு கிராமம், மயிலாடுதுறையிலேருந்து பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் உள்ளவங்க பண வரவு பொருளாதாரம் மேம்படும். திருவோண நட்சத்திரம் 4ஆம் பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அருள்மிகு காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், தரங்கம்பாடி, பூம்புகார் பக்கத்தில், அந்த மாயவரத்து பக்கத்தில் இருக்க பூம்புகாரில் இந்த கோவில் இருக்குது. கண்டிப்பாக இங்கே நீங்கள் போயிட்டு வாங்க. 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பொருளாதார வளம் மேம்படும், இருக்கிற பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம், ஓரளவுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட் வாழ்க்கையை வாழலாம் என்று கூறி இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, அடுத்த பதிவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.